ஆகாஷ்வாணி. எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்குபவர் ரா. பூபாலன் அவர்கள்.
உள்ளத்தொளிரும் விளக்கே சக்தி. மனித மனம் அளப்பரிய ஆற்றலை கொண்டது. மனம்தான் மனிதனை இயக்கும் மாபெரும் சக்தி. மனம் நோய்வாய்ப்பட்டுவிட்டால் அது செயலை அழிக்கத் தொடங்கிவிடும், இயக்கத்தை நிறுத்திவிடும், மனிதன் தேங்கிவிடுவான். மனதை எப்போதும் சீரிய முறையில் பேணிக் கொண்டிருக்க வேண்டும். அழகானதும் ஆபத்தானதுமான ஒரு ஆயுதமே மனம். மனதை பேணவும் மனதை செம்மையாக்கவும் தியானம், இசை, புத்தக வாசிப்பு, ஆன்மீகம் என பல்வேறு வழிகள் உண்டு. உள்ளம் என்பது எப்போதும் தூய்மையாக பேணப்பட வேண்டிய நுண்ணுணர்வு பகுதி. பாரதியின் வரிதான் உள்ளத்தொளிரும் விளக்கே சக்தி. உள்ளத்தில் ஒளி வீசுகின்ற விளக்குதான் சக்தி. அதுவே முழு முதற் கடவுள், அதுவே ஆன்ம பலம் என பல்வேறு வகையில் பொருள் கொள்ளலாம். நம் வாழ்விற்கு வெளிச்சம் காட்டும் ஒளியாக திகழும் நம் உள்ளத்தின் விளக்கு எது என்கிற கேள்வி நம்மை பல வகையாக சிந்திக்க வைக்கிறது. நமது உள்ளத்தையும் வாழ்க்கையையும் நம்மை சார்ந்தோரையும் சமுதாயத்தையும் வெளிச்சப்படுத்துகிற ஒன்றுதான் அந்த விளக்காக இருக்க முடியும். அதுவே சக்தியாக இருக்க முடியும். ஒருவரது வாழ்வில் அவர் கைக்கொள்கிற அவ்விளக்கே அவரை தலைவராகவும் உயர்ந்தவராகவும் விளங்கச் செய்யும். உள்ளத்தின் விளக்குகளாக நேர்மை, உண்மை, அன்பு, கருணை, தியாகம் ஆகிய குணநலன்களை சொல்லலாம். இவ்விளக்குகள் தரும் ஒளி வாழ்நாளைக்குமானது. அந்த வெளிச்சத்தை விட்டு அகலாது பயணப்படுவோரின் பாதைகள் நிச்சயமாக தெளிவானதாக இருக்கும். எவ்வகையிலும் தீங்கு நேராது. நாம் நமது பாதைகளை தேர்வு செய்வதிலும் கூட இவ்விளக்குகளே வழிகாட்டிகளாக இருக்கின்றன. உள்ள தூய்மை என்பது நாம் நமது வாழ்வியலில் மறந்துவிட்ட ஒன்றாகி போனது. உடலை தினமும் ஒரு முறைக்கு இருமுறை குளித்து தூய்மைப்படுத்திக் கொள்கிறோம். உடலை மறைக்கும் ஆடைகளை உடனுக்குடன் துவைத்து தூய்மையாக்கிக் கொள்கிறோம். நமது வீட்டை தூய்மைப்படுத்துவதற்கென்றே பண்டிகைகள் இருக்கின்றன. புறத்தை இவ்வளவு தூய்மை செய்யும் நாம் அகத்தூய்மை குறித்து கவலைப்படுவதே இல்லை. உள்ள தூய்மை என்பது இரு வகையாகச் செய்யலாம். இருக்கும் மாசுகளை அகற்றுவது, புதிதாக மாசு அண்டாமல் காப்பது. இருக்கும் மாசுகளான கோபம், குரோதம், வன்மம், வெறுப்பு போன்ற கீழ்மையான எண்ணங்களை அகற்றிட வேண்டும். அவற்றை அகற்றுவதன் மூலமாக உள்ள தூய்மையை அடையலாம். இவற்றை உள்நுழையாமல் காப்பதன் மூலமும் உள்ள தூய்மையை பேணலாம். கோபம் கொள்ளும் ஒரு நொடியை கண்டுணர்ந்து அந்த நொடி தாமதிப்பதன் மூலமாகவோ கோபத்தை தள்ளி போடுவதன் மூலமாகவோ கோபத்தை கட்டுப்படுத்தி அகற்றியும் விடலாம். உள்ளம் ஒளிர வாழ்வு ஒளிரும் என்பது சத்திய வாக்கு. உள்ளத்தில் விளக்கு ஒளிர வேண்டுமானால் எண்ணெயாக எது ஊற்றப்பட வேண்டும்? நற்சிந்தனைகளும் நற்கருத்துகளுமே எரிபொருள்.
நல்ல சொற்களை தேடி பேசுவதன் மூலம் கேட்பவருக்கும் சரி, பேசுகின்ற நமக்கும் சரி, அவை இனிமையும் தூய்மையுமான அனுபவத்தை தரும். நல்ல ஆரோக்கியமான செய்திகளை தேடி கேட்பது என்பது நமது மனதை ஒருநிலைப்படுத்தவும் நல்வழிப்படுத்தவுமான உபயோகமான வழி. நல்லதையே பார்ப்பதென்று நாம் முடிவு செய்தால் தீயனவற்றை விலக்கிவிடுவோம். நமது பார்வை விசாலமாகும். வாழ்க்கை அழகாகும். கேட்பது, பார்ப்பது, உரைப்பது யாவும் நன்மையின் பொருட்டு நிகழுமானால் மூன்றும் சங்கமிக்கும் மனம் ஒரு கோவிலாவது திண்ணம். உள்ளத்தொளிரும் விளக்கே சக்தி என பாரதியின் வரிகளின் வழியே நாம் கண்டடைவது நமக்குள்ளேயே ஏற்றப்படாமலோ தூண்டப்படாமலோ இருக்கும் விளக்குகளைத்தாம். அவை எல்லா மனிதரிடத்தும் இயல்பிலேயே இருக்கின்றன. வாழ்வின் யதார்த்தம் தருகின்ற அழுத்தங்களாலும் எதிர்மறை எண்ணங்கள் மற்றும் சூழலாலும் அவை ஒளி குன்றி அவிந்து போகின்றன. அவற்றை சுடரேற்றும் பணியை செய்தாலே போதுமானது. அதன் பொருட்டே பல்வேறு ஞானிகள், குருமார்கள், ஆன்மீகவாதிகள், பயிற்றுனர்கள் என பலரும் தோன்றியும் செயல்பட்டும் வருகின்றனர். தனி மனித பயிற்சியின் மூலம் உள்ளத்து ஒளிரும் விளக்கை அடையலாம். காந்தியடிகளின் உள்ளத்து விளக்கு அகிம்சை, கர்மவீரர் காமராஜரின் உள்ளத்து விளக்கு நேர்மை, வள்ளலாரின் உள்ளத்து விளக்கு கருணை, அன்னை தெரசாவின் உள்ளத்து விளக்கு தியாகம், பாரதியின் உள்ளத்து விளக்கு அன்பு என எல்லா மகாத்மாக்களின் உள்ளத்திலும் ஒரு விளக்கு ஓயாது ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது. நாம் மகாத்மாவாக மாறாவிடினும் நல்ல ஆத்மாவாக நானிலம் சிறக்க வாழவாவது நமது உள்ளத்திலிருக்கும் விளக்கை அணையாது காப்போமாக.
எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்கியவர் ரா. பூபாலன் அவர்கள்.